இந்த தமிழறிவு வளாகம், அதன் செயல்பாடு, அதோட எல்லா சிறப்பு.
தமிழன்னைக்கு மகுடம் சூட்டுவது, அதில் நவரத்தின மாணிக்க பரல்கள் பதிப்பதில் ஆர்வம் காட்டுவதில் நம்மவர்களுக்கு ஈடு இணை எங்கும் காண முடியாது. அப்படித்தான் சென்னையில் ரூபாய் நாற்பது கோடி மதிப்பீட்டில் உருவாகும் தமிழ் அறிவு வளாகத்திற்கு கோவை பேரூர் தமிழ் கல்லூரியில் நிதி திரட்டி புது மைல்கல்லை நாட்டியுள்ளனர் தமிழின் பன்முக பெருமக்கள். தமிழ் அச்சு பண்பாட்டின் உறைவிடமான ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகம் தமிழ் சமூகத்தின் பெருமிதங்களில் ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் நிறுவப்பட்ட இந்நூலகம் இன்று தமிழ் அறிவு வளாகமாக வளர்ச்சி பெற்றுள்ளது. திருக்குறளின் முதல் அச்சுப்பிரதி தொடங்கி கடந்த முன்னூறு ஆண்டுகால தமிழ் அச்சு பண்பாட்டை இந்நூலகம் தொடர்ச்சியாக ஆவணப்படுத்தியுள்ளது. தமிழ் அறிவு பண்பாட்டை எதிர்கால தலைமுறைகளுக்காக பாதுகாத்து கையளிக்கும் பணியில் கடந்த முப்பது ஆண்டுகளாக ஈடுபட்டிருக்கும் இந்நூலகம் அடுத்த முன்னூறு ஆண்டுகளையும் தாண்டி நீடிக்க வேண்டிய பணிகளை கருத்தில் கொண்டு தமிழ் அறிவு வளாகம் என்ற வரலாற்று கடமையை முன்னெடுத்துள்ளது. சென்னை தரமணியில் மைய தொழில்நுட்ப பயிலக வளாகத்தில் செயல்பட்டு வந்த இந்த நூலக கட்டிடம் முன்னர் முதலமைச்சர் கலைஞர் மு கருணாநிதி அவர்களால் கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வழங்கப்பட்டது. தமிழ் பண்பாடு வரலாறு சார்ந்த மீள் கட்டமைப்புகளில் இந்நூலகம் மேற்கொண்டு செயல்பாடுகளை அங்கீகரிக்கும் விதமாக தற்போதைய தமிழ்நாடு அரசு வழங்கியுள்ள முப்பதாயிரம் சதுர அடி நிலத்தில் தமிழ் அறிவு வளாகத்தின் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன. கடந்த மூணு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்ற மெய்நிகர் கால்கோள் விழாவில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ் அறிவு வளாகத்தில் கட்டுமான பணிகளை ஆரம்பித்து வைத்தார். இது ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலக வரலாற்றின் சிறப்புமிகு தருணமாகும். தமிழ் அறிவு வளாகம் என்னும் பெருங்கனவை நனவாக்க நாற்பது கோடி ரூபாய் தேவை. தமிழ் கூறும் நல்லுலகின் கொடையாளர்கள், பெருநிறுவனங்கள், அறக்கட்டளைகள், தொண்டு நிறுவனங்கள் தமிழ் அறிவு வளாகத்திற்கு தங்களால் இயன்ற நன்கொடையை வழங்கி வருகின்றனர். தமிழ் அறிவு வளாகத்தை கட்டி தமிழ் வளாகத்தை கட்டி எழுப்பும் முயற்சியில் கடந்த ஞாயிறன்று பேரூர் தமிழ் கல்லூரி சாந்தலிங்க அடிகளார் தவமடமும் ஈடுபட்டது. Perur aathinam தவத்திரு மருதாசல அடிகளார் தலைமையில் நடந்த இந்நிகழ்வில் பன்முக கலைஞரும் திரைப்பட நடிகருமான சிவகுமார், சக்தி மசாலா நிறுவன தலைவர் துரைசாமி சாந்தி துரைசாமி தம்பதியினர், ramraj Cotton nagaraj, விஜயா பதிப்பகம் மு வேலாயுதம், ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகத்தின் இயக்குனர் சுந்தர் கணேசன், பேராசிரியர் விஜயராகவன் உள்ளிட்ட பலதரப்பட்ட முக்கியஸ்தர்கள், தொழிலதிபர்கள், கல்வியாளர்கள், தமிழ் ஆர்வலர்கள் கணிசமாக கலந்து கொண்டனர். ஊர்கூடித்தான் தேர் இழுக்க வேண்டும், சிறுதுளிதான் பெருவெள்ளம். ஒற்றை கற்களை ஒவ்வொன்றாக சேர்த்து கட்டி எழுப்பப்படுவதே பெருங்கோட்டை. இந்த தமிழ் வளாகமும் அப்படித்தான். தமிழ் அறிவு வளாகத்தின் கட்டுமான பணிகள், உட்கட்டமைப்பு உட்பட ஒரு சதுர அடிக்கு தோராயமாக ரூபாய் ஐயாயிரம் செலவாகும் என்று மதிப்பிட்டுள்ளோம். கட்டுமானத்தில் ஒவ்வொருவர் பங்களிப்பும் ஒரு சதுர அடிக்கு ரூபாய் ஐயாயிரம் கூட இருக்கலாம். எத்தனை எத்தனை சதுர அடிகள் என்பது உங்கள் விருப்பம். தமிழ் பண்பாட்டு வரலாற்றில் நடுகல்லாகிய புரவலர்கள் இன்றும் நினைவில் நிற்கிறார்கள். தமிழ்தாயை காலம் காலமாக முன்னெடுத்து மொழி செழுமைப்பட காரணியாக இருந்த யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பண்பாட்டு புரிதலின் முதிர்ச்சிக்கான குறியீடு கூட செங்கல்தான். அக்கற் அக்கற்கள் தான் உங்கள் கரத்திலிருந்தே புறப்பட வேண்டும். செங்கல் என்பது சிவப்பானது மட்டுமல்ல, சிறப்பானதும் கூட. மேல் அடி வைத்து தமிழ் அறிவு வளாகத்தை கட்டி எழுப்ப கை கொடுங்கள், அனைவரும் துணை நில்லுங்கள் என நிகழ்ச்சியில் கரைந்துருக கோரிக்கைகள் வைத்தனர் ஆன்றோர் பெருமக்கள்.
இருக்கட்டும், எது எடுத்து பேசினாலும் எது செஞ்சாலுமே ரொம்ப மிக முக்கியமான சமூக பணிகளை முன்னெடுத்து வரும் சக்தி மசாலா நிறுவனத்தின் அவரோடு அவருடைய இணையர் ஐயா துரைசாமி ஐயா அவரையும் வரவேற்கிறோம். ஒன்றா சேர்ந்து நடத்துறதுன்னு நினைக்கும் போது நல்ல எண்ணங்கள் கொண்ட கல்வி முதலியவற்றுக்கு பெயர் பெற்ற கொங்கு நாட்டில் கொங்கு நாட்டு
சேரிய திருக்குறள் வழங்கி மகிழ்கின்றார்கள். பேரெழில் வாழ்க்கையோடு தொடங்குங்கள் என்று எழுதிய பாடலுக்கான வடக்கு நோக்கி நகர்கிற இந்த தோட்டத்தில்தான் வானம்பாடி இயக்கம் பாடல் எழுந்ததும் இந்த மண்ணில்தான். இப்படி பெருமையும் பண்பும்.
ஆனால் எல்லாரையும் இணைக்கக்கூடிய ஒரு முக்கியமான புள்ளியாக நிற்கிறது வந்து வேலாயுதம் ஐயா. நடிகர், பேச்சாளர், சமூக பொறுப்புடன் பல அரிய பணிகளை முன்னெடுத்து.
இந்த தமிழறிவு வளாகம், அதன் செயல்பாடு, அதோட எல்லா சிறப்புகளையும் சுந்தர் அவர்களும் பாலகிருஷ்ணனும் சொல்லிவிட்டார்கள். நம்ம செய்ய வேண்டியது நன்கொடை தான். சக்தி மசாலா வந்து வெறும் இருபத்தஞ்சி லட்சம் தான் கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப சின்ன தொகை. அவங்களுக்கு வந்து சிப்ஸ் மாதிரி அது. அவங்க இந்த கட்டடம் முடிக்கிறதுக்குள்ள ஒரு கோடி கொடுப்பாங்க, நான் கேரண்டி கொடுக்குறேன்.
சீக்கிரம் முடிக்கணும்னா ரெண்டு வருஷம் மூணு வருஷம்னா கரெக்டாக ஒரு கோடி வந்துடும். இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அட்வான்ஸ் வச்சுங்க. இங்கே ஒரு தம்பி வந்திருக்கிறாரு, ஒரு மகன் உட்காந்துருக்காரு. அவர் நான் ஒரு அமௌண்ட் சொன்னேன்னா அதுக்கப்புறம் அவர் அதை போல் டபுளாக சொல்லுவார். நான் ஒரு அமௌண்ட் நான் சொல்லிடுறேன். எங்கள் குடும்பத்தின் சார்பில் நான் ஒரு பத்து லட்சம் ரூபா நான் நன்கொடை கொடுக்குறேன். அதை போல் என் தம்பி ரெண்டு மணி கொடுக்கலாமாப்பா? நான் கொடுக்கல, ஏன்டா பாரு. அப்புறம் எனக்கு உனக்கு என்ன பெருமை இருக்கிறது? நான் தொழிலே பண்ணால் சும்மா உட்காந்துருக்கிறது, சும்மா இருக்கிற பத்து லட்சம் தரேன் பண்ணி எவ்வளோ பெரிய ஆள் நீங்கள். சக்தி மசாலாக்கு அப்புறம் மிகப்பெரிய தமிழ்நாட்டு மிகப்பெரிய ஆள் இல்லையா? டக்குன்னு சொல்லுங்க எவ்வளோன்னு. ஏ ரொம்ப பிடிவாதம் பிடிக்கிறான்ப்பா. சரி, இப்போதைக்கு பத்து வாங்கிக்கலாம், அதுக்கப்புறம் ஒரு முடிகிற கூட இன்னும் பத்து ரூபா கண்டிப்பாக நான் வாங்கி கொடுக்குறேன். ஓகேங்களா?
Sakthi masala duraisamy சாந்தி துரைசாமி தம்பதியினர் எடுத்தடுப்பில் ரூபாய் இருபத்தைந்து லட்சம் தன் பங்களிப்பாக அறிவித்தனர். மேலும் கட்டிடம் மேலெழும்ப மேலெழும்ப தன் பங்களிப்பு கூடிக்கொண்டே இருக்கும் என்றும் மகிழ்ச்சி பொங்க தெரிவித்தனர். நடிகர் சிவகுமார் தன் மகன்கள் சூர்யா, கார்த்தியின் பெயரால் ரூபாய் பத்து லட்சம் வழங்குவதாக அறிவித்தார். தொழிலதிபரும் ramraj Cotton நிறுவனருமான திரு நாகராஜ் ரூபாய் பத்து லட்சமும் பேராசிரியர் டாக்டர் விஜயராகவன் என்பவர் ரூபாய் ஐம்பதாயிரமும் வழங்கினர். தொடர்ந்து பல்வேறுபட்ட அறிஞர்களும் தொழிலதிபர்களும் அமைப்பினரும் அறிவிப்பு செய்த வண்ணம் இருந்தனர்.